கழக பொறுப்பாளரும் இங்கே தெளிவாக எடுத்துரைப்பார்கள். நாம் ஒன்றை இந்த கூட்டத்திலே சபதமேற்று நம்முடைய கொள்கையாக குறிக்கோளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழகத்திலே ஐந்தாண்டு காலம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத ஜனநாயக விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி அமளிக்காடாக இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்றிட நம்முடைய புரட்சி தமிழர், புரட்சி தலைவியினுடைய அரசியல் வாரிசு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஆட்சியை அமைத்து தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்திலே நாம் நல்லாட்சி அமைக்க பாடுபட வேண்டும் என்பதை சபதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இன்றைக்கு இந்த அஞ்சு வருஷத்தினுடைய திமுக ஆட்சியினுடைய சாதனை என்னன்னா, நான் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு விடைபெற ஆசைப்படுகிறேன். முன்னெல்லாம் மழைக்காலம் வந்துச்சுன்னா ரேடியோ டிவியை வச்சோம்னா இன்றைக்கு மழை நிலவரம் என்ன, என்னைக்கு மழை பெய்யும், எப்போ எவ்வளோ மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் டிவியை வச்சோம்னா இன்றைக்கு கொள்ளையடிக்கப்பட்ட நிலவரம் என்ன, இன்றைக்கு பாலியல் வழக்கு எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்கின்ற நிலைதான் டிவியை திறந்தா நடந்து கொண்டிருக்கிற ஒழிய இந்த மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஆட்சியை அகற்றி தமிழகத்திலே புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே அமைக்க அனைவரும் பாடுபட்டு நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களையும் நாம் களத்திலே வெற்றி பெற செய்து எதிரிக்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை என்கின்ற நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.
புரட்சி தந்தை அம்மா அவர்கள் தேர்தலில் வாக்குறுதி தந்தார்கள். அந்த வாக்குறுதியை அனைத்தும் நிறைவேற்றிய இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலிலே வாக்குறுதி தருவது உண்டு. நீங்கள் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் நிலமில்லா ஏழைகளுக்கெல்லாம் இரண்டு ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று சொல்லுகிறார். சரி, நிலமில்லா ஏழைகள் எல்லாம் நமக்கு இரண்டு ஏக்கர் நிலம் கிடைக்கப் போகிறது என்று அந்த பொய்யான வாக்குறுதியை நம்பி வாக்களித்து விட்டு பிறகு தேர்தல் முடிந்தவுடன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக சிங்கமிகர் தலைவியாக சட்டமன்றத்திற்கு செல்கிறார்கள். அப்படி சட்டமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது சட்டமன்றத்திலே கருணாநிதி அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டு ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று வாக்குறுதி தந்தீர்களே, அந்த நிலம் எங்கே இருக்கிறது, அதை எப்பொழுது தரப்போகிறீர்கள் என்று கேட்டபொழுது கைவன் கருணாநிதி வார்த்தை ஜாலத்தால் சொன்ன வார்த்தை, நான் இருந்தால் தருகிறேன் என்று சொன்னார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு, அந்த தலைவனுக்குள்ள வரலாறு. அதே பின்தொடர்ந்து வந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் சொல்லாத வாக்குறுதி இல்லை, அவர் பேசாத வார்த்தை இல்லை. அத்தனையும் பேசிவிட்டு தேர்தல் முடிந்தவுடன் அந்த வாக்குறுதி தந்த செய்தியெல்லாம் காற்றிலே பறக்க விட்டதுதான் இன்றைய திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. அப்படித்தான் அப்படி இருக்கிறார். அவன் மகன் ஸ்டாலின் இருக்கிறார் சொன்னால் அவருடைய பேரன் உதயநிதி இருக்கிறார். அந்த உதயநிதி என்ன சொல்கிறார்? ஒரு நீட்டு தேர்வை நாங்கள் ரத்து செய்ய போகிறோம், அதற்கு எங்கள் தகப்பனாரிடத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறது, அந்த ரகசியத்தை நாங்கள் இப்பொழுது சொல்ல மாட்டோம், தேர்தல் முடிந்தவுடன் சொல்கிறேன் என்று சொல்லி அப்பாவி பிள்ளைகள் எல்லாம் தாங்கள் நீட்டு ரத்து செய்ய போகிறது என்று எண்ணி தாங்கள் இடைநிலை படிப்பை கூட குறைத்துக் கொண்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ரகசியம் இதுவரை சொல்லாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் அந்த ஆட்சியில் இருக்கின்ற உதயநிதி கேட்டால் இப்பொழுது என்ன சொல்கிறான்? நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னமே தவிர ஆனால் நாங்கள் அதை செய்கிறோம் என்று சொல்லவில்லை என்று புரட்டி பேசுகிறார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இரண்டாயிரம் அது மட்டுமல்ல, விலையில்லா மிக்சி சிலிண்டர் தருகிறேன் என்று சொல்லி இன்னும் எண்ணற்ற திட்டங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் சொல்லிக் கொண்டே போகலாம். அவ்வளவு திட்டங்களை தந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அரசு. சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து சரித்திரம் படைத்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பது தமிழகத்திலே கடனாக இருந்தது. அதையெல்லாம் மாற்றி இன்று ஐந்து லட்சம் கோடி தமிழக மக்கள் மீது வரி சுமத்தி அதை பத்து லட்சம் கோடியாக மாற்றி இந்த நாட்டு மக்கள் தலையிலே வரியை சுமத்தி அதில் எவ்வளவு பணத்தை கொள்ளையடிக்க முடியும் என்று கணக்கிட்டு அந்த பணத்தை கொள்ளையடித்து சென்றவன் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒன்றை கருத்திலே கொள்ளுங்கள். இதுவரை நடந்த ஆட்சி அனைத்து ஆட்சியிலும் இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட கடன், இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்காக ஏற்பட்ட கடன் ஐந்து லட்சம் கோடி. ஆனால் இந்த ஐந்தாண்டிலே ஏற்பட்டிருக்கின்ற கடன் ஐந்து லட்சம் கோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்படி இந்த நாட்டினுடைய வரி வரியை கடனை ஏற்றி விட்டுவிட்டு இந்த நாட்டுக்கு ஐந்து ஆண்டிலே என்ன திட்டங்களை தந்திருக்கிறாய்? புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தவறான வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதியை தந்து ஆட்சிக்கு வருகிறது என்று சொன்னால் அது திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்கள் தலைவர்களும் சரிதான், தொண்டர்களும் சரிதான். நாட்டு மக்களுக்காக அந்த இயக்கம் நடத்துவதில்லை. அது ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு அன்பு, ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் உறுப்பினராக சேரக்கூடியவர்கள் முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொன்னால் பித்தலாட்டத்தை முழுமையாக கற்றிருக்க வேண்டும். மக்களுக்கு தொண்டு செய்வது அல்ல, மக்களிடத்திலே பொய் பேசுவதிலே மிக திறமையான, மிக வல்லமையாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தகுதி. அப்படி அந்த மாவட்டத்திலே எந்த பணி, இந்த அரியலூர் மாவட்டத்திலே ஐந்தாண்டு காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதி பினாமி பெயரிலே, தனது பெயரின் பேரிலே அந்த ஆலையை நஷ்டத்திலே இயங்க செய்து அந்த ஆலையை சுவாகா செய்ய சொந்தமாக டெண்டருக்கு எடுக்க நினைத்தார். அதை அன்றே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து இன்று அந்த ஆலையை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்தவுடன் எட்நூத்தி ஐம்பது கோடி அதற்கு ஒதுக்கி புனரமைப்பு செய்து அந்த ஆலையை காப்பாற்றியவர் புரட்சி தலைவர் அம்மா என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய வரலாறு. அதற்கு பிறகு ராமநல்லூரிலே இரண்டாயிரத்தி பதினாறுல அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த இடைவிட்ட காலத்திலே புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியிலே ஐம்பத்தி இரண்டு கோடிக்கு அந்த ராமநல்லூர் மக்கள் என்ன பாவம் செய்தார்கள், தண்ணியிலே செல்கிறார்கள் என்று சொல்லி ஐம்பத்தி இரண்டு கோடிக்கு பாலம் கட்டி அந்த மக்கள் வாழ்வாதாரத்தில் விளக்கேற்றி வைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு. பிறகு இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அரியலூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு மருத்துவக் கல்லூரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்திலே முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடியில் அரியலூரில் ஒரு பிரம்மாண்ட மருத்துவக் கல்லூரி தந்தார்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். இது இரண்டாயிரத்தி பதினாறு எடப்பாடியார் ஆட்சியிலே பெரிய மருத்துவக் கல்லூரி வந்திருக்கிறது. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு. ஆனால் இவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அது என்ன வரலாறு தெரியுமா? மக்கள் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இவர்களுக்கு கொள்ளையடிப்பதற்காக எந்த திட்டங்கள் ஏதுவாக இருக்கிறதோ அந்த திட்டங்களை மட்டும் தீட்டுவார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நடைபெறுகின்ற நடைமுறை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த ஐம்பத்தி ஓராவது ஆண்டிலே அந்த பாலம் அடியெடுத்து வைத்து விட்டது.
நான் இதை தெரிந்து கொண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தபோது பல முறை சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தேன். எங்கள் பகுதியிலே ஒரு மிகப்பெரிய ஆறு இருக்கிறது. அந்த பாலம் கட்டுகின்ற பொழுது ஒரு ஐநூறு வாகனங்கள் தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இன்று ஒரு நாளைக்கு ஐயாயிரம் வாகனங்கள் செல்லுகின்ற நிலை இருக்கிறது அந்த பாலத்திலே. அந்த பாலம் சேதமடைந்து இரண்டு மூன்று முறை பழுது பழுது செய்யப்பட்டு பழுது நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பாலம் இருக்கின்ற பொழுது இன்னொரு பாலத்தை கட்ட வேண்டும் என்று நான் புரட்சி தமிழர் எடப்பாடி இடத்தில் எடுத்துச் சொல்லி அதற்கான திட்ட மதிப்பீடை ஒரு நூத்தி இருபது கோடிக்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்து டெண்டர் விடுகின்ற நிலையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இதை சற்று கவனமாக திருவாரூர் மக்கள் உணர வேண்டும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் அது எந்த ஆட்சியாக மாற்றம் வரலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அது நாட்டு மக்களுக்கான திட்டம். இந்த திருவாரூர் மக்கள் இந்த பகுதியிலிருந்து செல்வதற்காக திட்டம், இந்த பகுதி மக்கள் செல்வதற்கான திட்டம். அந்த திட்டத்தை இந்த அரசு கேட்டு கேள்வி இல்லாமல் ஆட்சிக்கு வந்தவுடன் ரத்து செய்த இந்த திராவிட திருட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நாம் வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும். இந்த பகுதி மக்களுக்கு துரோகம் இழைத்த ஆட்சியை நாற்பது கோடியில் வைப்பூர் பீப்பரிலே ஒரு கதவு திட்ட திட்டம். அந்த திட்டம் முட்டுவாங்கரை வழியாக அந்த பகுதிக்கு சென்றால் நிலத்தடி நீர் செறிவூட்டப்படும். பெண்ணாற்றிலே இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபது நாள் பெண்ணாற்றிலே தண்ணீர் வரும். அந்த பெண்ணாற்று பாசனத்தில் இருக்கின்ற ஒரு லட்சம் ஏக்கரும் செழிப்புறப்படும். இந்த பகுதியிலே நிலத்தடி நீர் செறிவூட்டப்படும் என்பதற்காக தலைமை கழக தலைமையகத்திலே நான் பல முறை சட்டமன்றத்திலே பேசி அதை கருத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் எடுத்துச் சென்று அங்கு இருக்கின்ற பாலகிருஷ்ணன் என்ற ஒரு எஸ்சியை அனுப்பி இது தகுதியான இந்த ஏரியாவை பார் என்று சொல்லி ஒரு நாள் அவர் வந்து இந்த பகுதியை ஆய்வு செய்து அந்த செய்தி பத்திரிகையிலே வந்திருக்கும் தகுதியானது என்று சொல்லி அந்த திட்டத்தை தயாரிப்பதற்காக இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கி திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டது. அப்படி தயார் செய்து எழுநூத்தி நாற்பது கோடி என்று சொன்ன பிறகு ஏதோ போராட காலம் போன்றிருக்கிறது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அந்த பகுதி மக்களை குறை கேட்காமல், அந்த பகுதி மக்களிடத்திலே அந்த திட்டம் தேவைதானா என்று கூட கேட்காமல் தான் தோணித்தனமாக இந்த ஆட்சி மக்களை மதிக்காத ஆட்சி என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. அந்த பாலம் எழுநூத்தி நாற்பது கோடி கதவணையக்கூடிய பாலத்தை அந்த தடுப்பணையை ரத்து செய்ததுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியுடைய மகத்தான சாதனை என்பதை நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த மாவட்டத்திலே என்ன பணி நீங்கள் செய்தீர்கள்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்தாண்டு காலம் பணியாற்றிய பொழுது இந்த பகுதிக்கெல்லாம் தரம் உயர்த்தப்பட்ட சாலைகள், தரம் உயர்த்த குடிநீர், அனைத்து வசதிகளும் இந்த பகுதியிலே என்னிடத்திலே வருவார்கள். எப்படியாவது நான் அதிகார இடத்திலே சென்று சாலையாக இருந்தாலும் குடித்தண்ணீர் வசதியாக இருந்தாலும் அனைத்தையும் என்னால் முடிந்தவரை தொண்ணூறு சதவீதம் செய்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். அது பாலங்களாக இருந்தாலும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கும் தெரியவில்லை. மக்களை ஏமாற்றுகின்ற பணியை மட்டும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னார்கள், உங்களுடன் ஸ்டாலின் கனவு திட்டம், உங்களுடைய கனவு என்ன? உங்களுடைய கனவு ஐந்தாண்டு காலம் படுத்து உறங்கிவிட்டு இந்த நாட்டினுடைய பணத்தை கொள்ளையடித்து விட்டு ஐந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்போது விழித்துக் கொண்டு தேர்தல் வருகிறது என்பதற்காக உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுடைய கனவு என்ன என்றெல்லாம் பொய் பிரச்சாரத்தை அவுத்து விடுவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு. இரவு பகல் பாராது மட மட என்று வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரவு என்றும் இல்லை, பகல் என்றும் இல்லை. ஏன் அந்த அறிவாலயம் கட்டுவதில் இருக்கின்ற அக்கறை அந்த பொதுமக்கள் அங்கங்கே நின்று கொண்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார்கள், அதிலே காட்டவில்லை என்று சொன்னால் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்கான ஆட்சி அல்ல, அவர் குடும்ப ஆட்சி. அதில் இருக்கின்ற இருபத்தி ஒன்பது மாதம் கழித்து தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறது என்று சொல்லவில்லை. ஆனால் இருபத்தி ஒன்பது மாதம் கழித்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்ததன் விளைவாக ஆயிரத்தை தந்தார். இன்று தேர்தல் நெருங்கிவிட்டது, நாம் மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஆகையால் இந்த ஐயாயிரத்தி அரசாங்க கஜனாவில் இருந்து எடுத்துக் கொடுத்து எப்படியாவது மக்களை சமாதானம் செய்து விடலாம் என்று நினைக்கிறார். அது நடக்காது. மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். அது ஒன்றும் உங்கள் கோபாலபுரத்து குடும்ப சொத்தல்ல, அது அரசாங்க கஜனாவிலே இருந்து வரப்பட்டப்படும். ஆகையால் அது மக்கள் வரிப்பணம், அது மக்களுக்கே சென்றடைந்திருக்கிறது. அதையெல்லாம் மக்கள் எண்ணி அதையெல்லாம் மக்கள் கொஞ்சம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்கான இயக்கம் அல்ல, அது குடும்பத்திற்கான இயக்கம்.
அனைத்தும் பைத்து விட்டது, அனைத்தும் பைத்து விட்டது. அது அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு. மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள், மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு. கண்டிக்கிறோம், கண்டி உறுதி திட்டத்தில் இருபது முதல் இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கி பணி வழங்கி ஏழை ஏழை எளிய மக்களை எளிய மக்கள் என்னாச்சு, என்னாச்சு?
திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள்
இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள்
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சியே என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சியே என்னாச்சு?
கண்டிக்கிறோம், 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 கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அரசுக்கும் விடியாத திமுக அரசை கண்டித்து இது ஆர்ப்பாட்டம்.
அரசுக்கும் மீடியாவுக்கும் கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விடியாத திமுக அரசே, விடியாத திமுக அரசே,
விடியா திமுக அரசு
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்
தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்
நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று
நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று
கொடுத்த வாக்குறுதிகள்.